நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், இந்த உலகத்தில் உங்கள் வாழ்க்கையில் நடப்பவை, நடந்து முடிந்தவை, நடக்கப் போகும் நிகழ்ச்சிகள் அனைத்துமே ஏற்கனவே எல்லாம் ப்ரோக்ராம் பண்ணி தான் சார் இந்த உலகத்திற்கே பிறந்து வந்திருக்கோம். நமக்கு வேண்டுமானால் நடந்தது, நடக்கப் போவது அனைத்தும் எல்லாம் புதிதாக இருக்கலாம். ஆனால் ஏற்கனவே அனைத்தும் தீர்மானிக்கப்பட்டு தான் இந்த பிறப்பை எடுத்திருக்கிறோம் சார். ஒவ்வொரு நபருக்கும் ஒரு ஒரு கேள்வித்தாள் கொடுக்கப்பட்டிருக்கிறது சார். அதற்கு பதில் எழுத தான் இந்த உலகத்துக்கே வந்திருக்கிறோம். அதுதான் கர்மா. கர்மவினையை அனுபவிக்கத்தான் நாம் மனிதராக பிறந்திருக்கிறோம் சார். அப்போ ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கேது தசைன்னு ஒன்று வரும் சார். அந்த கேது தசை வர சொல்ல மிகப்பெரிய அளவில் கேது என்ன செய்ய போகிறாரோ ஏது செய்ய போகிறாரோ அப்படின்னு பயந்து நடுங்கிறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க சார். ஏனென்றால் கேது ஒரு சட்டம் சார், சட்டத்திற்குண்டான கிரகம். என்ன நீங்கள் எழுதப்பட்டு நீங்கள் இந்த உலகத்தில் அதை கொடுத்தே தீரும் சார். கேது தசா ஞானத்தை மட்டுமே கொடுக்கக்கூடிய ஒரு உன்னதமான கிரகம் சார். ராகு பகவான் அபரிமிதமாக அளவுக்கு அதிகமாக கொடுத்துட்டு பிறகு கெடுப்பார். கேது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா, கேது முதல்ல ஞானத்தை கொடுத்து அதுக்கப்புறம் செல்வம், செல்வாக்கு, சொல்வாக்கு, மதிப்பு, மரியாதை, பணம், பதவி எல்லாமே உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு உன்னதமான கிரகம் சார். இந்த கேது தசை வந்தாவே நிறைய பேர் என்ன நினைப்பாங்க, நம்ம வாழ்க்கையே போச்சுடா, உலகம் பொய், எல்லாமே பொய், அம்மா பொய், அப்பா பொய், அண்ணன் பொய், தம்பி பொய், நண்பர்கள் பொய், எல்லாமே உலகமே வேஷம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் ஒரு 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 வெறுமையான ஒரு வாழ்க்கையே வெறுத்து போகக்கூடிய அளவிற்கு வாழ்க்கையில் அந்த கேது தசை வர சொல்ல நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுக்கும் சார். அந்த கேது தசை வர சொல்ல பாருங்க, உறவுகள் எல்லாம் பிரிந்து போகும் சார். எல்லாமே வேஷம், எல்லாமே ஒரு வெறுமையான நிலைமைக்கு தள்ளப்பட்டு வாழ்க்கையே வேண்டாண்டா அப்படின்ட்டு தற்கொலை கூட என்ற எண்ணத்துக்கு போகிறவங்களாம் இருக்கிறாங்க சார். தற்கொலையெல்லாம் செய்து கொள்கிறாங்க பாருங்க. அவர்களுடைய இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கேது தசை நடந்திருக்கும். நிறைய பேர் கொலை பண்ணிட்டுலாம் வந்து இந்த ஜெயிலில் போயிருப்பாங்க. அவங்களுடைய ஜாதகத்தெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக கேது தசை இருக்கும் சார். கேது தசைனாவே சட்டம் சார். வாழ்க்கையினுடைய எண்டு பாயிண்ட்டுக்கு தள்ளப்பட்டு வாழ்க்கை வெறுக்கக்கூடிய தன்மைக்கு உள்ளாக்கி கோவில் குலம் ஆன்மீக சிந்தனையை தூண்டிவிட்டு இறைவனே கதி என்ற நிலைக்கு உருவாக்கிடும் சார் அது. இன்னும் ஒரு சிலருக்கு யோக கேதுவாக செயல்படும் சார். அந்த கேது தசை வந்ததுனாக்கா மிகப்பெரிய அளவில் பணம், பதவி, பட்டம் எல்லாமே கிடைக்கும் சார். கேது தசான்னாவே பணக்கார தன்மையை கொடுக்குற கேதுவும் இருக்குது சார். அது எல்லாருக்கும் கொடுத்துருமா? யாருக்கு கொடுக்கணும்னு எழுதப்பட்ட விதி இருக்கு இல்லையா?
போன பிறவியில் என்ன செய்து வந்தீர்களோ அதனுடைய விதி பயன், அதனுடைய வினை பயன் கண்டிப்பாக கேது தசையில் கண்டிப்பாக மிளிர செய்யும் சார். அப்படி நல்ல கேதுவாக இருந்தால் கண்டிப்பாக நான் சொல்லும் விதிகள் உங்கள் ஜாதக கட்டத்தில் அமர்ந்திருந்தால் நல்ல கேதுவாக நிச்சயம் செயல்பட போகிறார்னு அர்த்தம். நல்ல கேது என்ன கொடுப்பார்? செல்வம், செல்வாக்கு, பணக்காரத்தன்மை உருவாக்கணும் சார். சார் அந்த கேது தசை அவர் சொல்ல நல்ல கேதுவாக உங்கள் ஜாதக கட்டத்தில் அமர்ந்திருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த நல்ல கேது உங்கள் வாழ்க்கையினுடைய தரத்தையே ஒரு தூக்கி தூக்கி விட்டுரும் சார். மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில், மற்றவர்கள் அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவில் உங்களுடைய வாழ்க்கை தரமே மாத்திடுவார் சார் இந்த கேது தசை. இந்த கேது உங்கள் ஜாதக கட்டத்தில் இயற்கையான இயற்கை சுப வீடுகள் சொல்கிறோம் இல்லையா, அந்த வீடுகள் அமர்ந்திருக்கணும் சார். அப்படி அமர்ந்து அந்த தசா காலம் வந்துவிட்டால் கண்டிப்பாக காதலில் வெற்றி, சமுதாயத்தில் வெற்றி, உங்களுடைய வாழ்க்கை தரமே மாறிடும் சார். அப்படிப்பட்ட நிலைப்பாடை கொடுத்துரும் சார். நீங்கள் எடுக்கும் காரியங்களெல்லாம் வெற்றியை கொடுத்துரும் சார். அப்போது உங்கள் ஜாதக கட்டத்தில் இந்த கேது என்ற ஞானக்காரகன் உங்கள் ஜாதக கட்டத்தில் எந்த இடத்துல அமர்ந்திருக்கணும்னாக்கா இயற்கை சுப வீடுகள் என்று சொல்லக்கூடிய குருவோட வீட்டிலேயோ அல்லது சுக்கிரனோட வீட்டிலேயோ அல்லது புதன் வீட்டிலேயோ அல்லது சந்திரன் வீட்டிலேயோ அமர்ந்திருக்கணும் சார். அப்போது குருவோட வீடுன்னு பார்த்தா ரெண்டு வீடு வரும். ஒன்று மீன ராசி அண்டு தனுசு ராசி. அதுக்கடுத்து சுக்கிரனோட வீடுன்னு பார்த்தீங்கன்னாக்கா ரிஷப ராசி மற்றும் துலாம் ராசின்னு வரும். சந்திரனோட வீடுன்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த கடக ராசி மட்டும்தான் வரும். அதற்கடுத்து புதனுடைய வீடுன்னு பார்த்தீங்கன்னாக்கா மிதுன ராசி மற்றும் கன்னி ராசி வரும் சார். இந்த 7 வீடுகளில் ஏதாவது ஒரு வீட்டில் அந்த கேது அமர்ந்திருக்கணும் சார். கேது அமர்ந்திருந்தால் கண்டிப்பாக சுக்கிரனுடைய தொடர்போ குருவுடைய தொடர்பு கண்டிப்பாக பெற்றிருக்கணும் சார். அப்படி குரு சுக்கிரனுடைய தொடர்பு பெற்று இந்த சுப வீடுகளில் அந்த கிரகம் அமர்ந்திருந்தால் கண்டிப்பாக மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துரும் சார். இப்போது ஒரு எக்ஸாம்பிளுக்கு மீனத்தில் கேது அமர்ந்திருக்காருன்னு வைங்க, கூடவே சுக்கிரன் அமர்ந்திருக்கார், ஓகேவா? அப்போ குருவோட வீட்டில் கேது அமர்ந்து சுக்கிரன் தொடர்பு வந்துடுச்சு. அப்போ குரு தொடர்பு சுக்கிரன் தொடர்பு அந்த மாதிரி கணக்கு இல்லையா? இப்போ அதே வந்து ரிஷப வீட்டில் சுக்கிரனோட வீட்டில், ரிஷப ராசினா சுக்கிரனோட வீடு இல்லையா? அப்போ அந்த ரிஷப ராசியில் கேது அமர்ந்திருக்காருன்னு வைங்க, சுக்கிரனோட வீட்டில் கேது அமர்ந்திருக்காரு. குரு வந்து விருச்சிகத்திலேருந்து நேரடி பார்வை பார்க்குறாருன்னு வைங்க, கேது வந்து சுக்கிரனோட வீட்டில் தொடர்பு வந்துடுச்சு. குருவோட தொடர்பு விருச்சிக ராசிலேருந்து பார்க்குறாருனாக்கா கண்டிப்பாக இது குரு சுக்கிரனுடைய தொடர்பு இருக்குதுன்னு அர்த்தம் சார். இது மட்டும் இல்லை சார், உங்கள் லக்னம் இருக்கு இல்லையா, நீங்கள் எந்த லக்னமாக இருங்க சார், அந்த லக்னத்திற்கு இந்த சுபகிரக வீடு சொல்கிறோம் இல்லையா, இந்த மீன ராசி, தனுசு ராசி, ரிஷப ராசி, துலாம் ராசி, மற்றும் கடக ராசி மற்றும் மிதுனம் கன்னி ராசி. இந்த வீடுகள் வந்து உங்கள் லக்னத்திற்கு எந்த லக்னமா இருங்க, உங்கள் லக்னத்திற்கு கேந்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த சுப வீடுகள் 4ஆம் இடமாகவோ 7ஆம் இடமாகவோ 10ஆம் இடமாகவோ வந்திருக்கணும். அது அப்படி இல்லை சார் அப்படின்னாக்கா உங்கள் லக்னம் எந்த லக்னமா இருங்க, 3, 6, 10, 11 என்று சொல்லக்கூடிய உபஜயஸ்தானமாக அந்த சுப வீடு அமர்ந்திருக்கணும். 3ஆம் இடமா மீனராசியோ தனுசு ராசியோ ரிஷப ராசியோ துலாம் ராசியோ கடக ராசியோ மிதுன ராசியோ கன்னி ராசியோ அமர்ந்திருக்கணும். அதே மாதிரி 6ஆம் இடம் இந்த மாதிரி சுப வீடுகள்லாம் அமர்ந்திருக்கணும். 10ஆம் வீடு உங்கள் லக்னத்திற்கு 10ஆம் வீடு சுப வீடுகளாக இருக்கணும். உங்களுடைய லக்னத்திற்கு 11ஆம் வீடு சுப வீடாக இருக்கணும். இப்படி அந்த வீடுகளில் இந்த கேது அமர்ந்து அந்த கேதுவிற்கு வீடு கொடுத்த வீட்டு அதிபதி பலம் இழக்காமல் இருக்கணும் சார். அது மட்டுமல்ல, உங்கள் லக்னாதிபதியும் பலம் இழக்காமல் பலம் பெற்றிருந்தால் இன்னும் சிறப்பாக அற்புதமாக இந்த கேது தசை உங்களுக்கு எல்லா செல்வங்களையும் மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் உங்களுடைய வாழ்க்கை தரத்தை அற்புதமாக மாற்றி அமைத்தே ஆக வேண்டும் சார். இப்படி அமர்ந்திருந்தால் இந்த கேது வந்து உங்களுக்கு கொடுக்கும் கேது, அள்ளி வழங்கக்கூடிய கேது, வள்ளல் கேதுன்னு சொல்லலாம். அப்படி இந்த கேது கெடுக்கும் கேதுனாக்க இந்த வீடுகளை தவிர வேற ஏதாவது மற்ற வீடுகளில் பாவத்துவமாக அமர்ந்திருந்தா கண்டிப்பாக கெடுக்கும் கேதுவாக தான் சார் செயல்படுவார். நான் சொல்லும் இந்த விதிப்படி உங்க ஜாதக கட்டத்தில் லக்னத்திலிருந்து கேந்திர ஸ்நானம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் வீடாகவோ 7ஆம் வீடாகவோ 10ஆம் வீடாகவோ கேது சுப வீடுகளில் அமர்ந்திருக்கணும். அல்லது உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 3, 6, 10, 11 என்று சொல்லக்கூடிய வீடுகளில் அமர்ந்து அதற்கு வீடு கொடுத்த வீட்டதிபதி பலம் பெற்று குரு சுக்கிரன் தொடர்பு பெற்று உங்க ஜாதக கட்டத்தில் லக்னாதிபதியும் பலம் பெற்று அமர்ந்திருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த கேது தசை மிகப்பெரிய அளவில் மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் உங்களுடைய வாழ்க்கை தரத்தை மாற்றி அமைத்து கொடுத்தே ஆக வேண்டும் என்பது எழுதப்பட்ட விதி சார். எனவே நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்தில் நான் சொல்லும் இந்த விதிப்படி கேது அமர்ந்திருக்கா பாருங்க. உங்களுக்கு அப்படி பார்க்க தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ் ராஜியை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி ஆல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்கள். அப்பொழுது தான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.